பிளாக்மெயில் பண்ணுறதை நீங்கள் நிறுத்துங்க இப்போ நீங்கள் துறை நம்பர் சேர்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடைசி தவணையிலேருந்து ஆரம்பித்தது தான் அந்த பிஎம்சியில் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க அப்போ தான் நாங்கள் சொன்னோம் நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம் என் கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது அதுபடி நாங்கள் அதுக்கு முடிவு செய்யலாங்கும் பொழுது தான் அந்த கமிட்டியோட ஆலோசனைப்படி சார் இந்த பிஎம்சியில் முழுமையாக புதிய கல்விக் கொள்கை உள்ளே கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி பல்வேறு விதமான பிரச்சனையை உள்ளே நுழைக்க மாதிரி பார்க்க நம்முடைய சிஸ்டத்தையும் நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தையும் இது வந்து சீர்குலைக்கிற மாதிரி ஆகின ஒரு விஷயம் அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்ல மாதிரி தான் பிஎம்சியில் எங்கள் பெரிய எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்க எங்களுக்கான எப்போதும் வருஷம் வருஷம் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க அதை நாங்கள் புதுசாக எந்த முறையும் மட்டும் பிஎம்சின்னு என்று சொல்லுங்களே என்ற அந்த விவா வாதத்தை நாங்கள் வைத்தோம் ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒரு திட்டத்திற்கான ஒரு பில் பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை முறையாக வழங்க வேண்டியதாக ஏன்னா அந்த பில் பாஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் டேபிள் பண்ணுறீங்க உங்களுடைய கொள்கை எல்லாத்தையுமே அதில் எதையுமே இதை சொல்லாமல் ஆனால் பணத்தை ரிலீஸ் பண்ணும்போது தனியாக ஒருத்தரையாக கூப்பிட்டு அப்படியே இந்த பிஎம்சியை கையெழுத்து போட்டு நான் சேர்த்து அப்படியே கொடுத்துட்றோம் அப்படிங்கும்பொழுது இது வந்து இது பார்கெனிங் நெகோசியேஷன்லாம் கடந்து இது ஒரு பிளாக்மெயிலாகத்தான் அது பார்க்கப்படுகிறது அதனால தான் சொன்னேன் அனைவருக்கும் முதலினுடைய வணக்கம் நான் கருது ஒன்றிய அரசு என்பது நமக்கு வழங்க வேண்டிய நிதியை ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நமக்கு வழங்க வேண்டிய நிதியை நீ இதை ஒத்துக்கொண்டால் தான் நான் பணம் தருவேன் என்கிற வகையில் பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் அந்த சிஸ்டரை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றாங்க குறிப்பாக அந்த ஸ்ரீ ஸ்கூலுங்கிற திட்டம் எதுக்காக கொண்டு போகிறோம் என்று சொன்னால் தரமான கல்வியை நாங்கள் வழங்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் சரி தரமான கல்வியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லும் ஏற்கனவே எங்களுடைய மாநிலம் என்பது தரமான கல்வியை தானே வழங்கி கொண்டிருக்கின்றது கூடுதலாக இன்னும் தரத்தை நீங்கள் உயர்த்த போகிறீர்கள் என்று சொன்னால் அந்த பிஎம்சியில் அப்படி என்ன தான் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பண்ண போகிறீங்க என்னுடைய தமிழக அரசு ஏற்கனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தை காட்டிலும் அது உயர்ந்த திட்டமா என்று அதை கலந்து ஆலோசிக்கும்போது தான் தெரிகிறது அதில் நீங்கள் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி புதிய கல்விக் கொள்கை இதை நீங்கள் வந்து இந்த பிஎம்சி ஸ்கூல் மூலமாக கொண்டு வருவதை நாங்கள் தெரிந்து கொண்டோம் அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை இருக்கின்ற ஒரு சரத்து ஏமென்று மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு போன்ற ஒரு முறையை கொண்டு வருவது ஒகேஷ்னல் குரூப் வந்து ஆறாம் வகுப்புலேருந்தே கொண்டு வருது என்பது இது ட்ராப் அவுட்டிற்கு நீங்கள் அதிகப்படியான வழிவகை செய்வது போன்ற இருந்ததுனால் நாங்கள் சொன்னோம் அங்கே ஏற்கனவே ட்ராப் அவுட்டில் நாங்கள் மினிமைஸ் பண்ணி இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே ட்ராப் அவுட் இல்லாத ஒரு நாங்கள் ஆட்சியிட்டே இருக்கோம் நாங்கள் குறிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுது கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் இருந்ததை ஐந்து சதவீதத்துக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் இடைநிற்றலை என்று சொல்லி இன்றைக்கி அதையும் நம்ம கொண்டு வந்துருக்கோம் ஸோ தொடர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒன்றிணைந்து வெறும் கோ தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் மட்டுமல்ல இன்றைக்கு மக்களும் அது வீதிக்கு வந்து கோலம் போட்டு எதிர்ப்பு தெரிவிப்பதாக இருந்தாலும் அல்லது ஆங்காங்கே மாணவர்கள் இந்த மும்மொழிக் கொள்கையை எதிர்த்து அவர்கள் செய்த அந்த ஆர்ப்பாட்டங்கள் எழுப்பிய எழுச்சி உரைகள் இங்கே ஆங்காங்கே நடைபெறுகின்ற கருத்தரங்கள் என்று தொடர்ந்து மீண்டும் ஒரு மொழிப்போரை நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்கின்ற விதத்தில் எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்தோம் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் அதற்கென்று ஒரு தனியாக ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் அவர் முழுமையாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தமிழை பற்றிய மிகப்பெரிய பெருமையை நாங்களும் முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம் ஒன்றியத்தினுடைய பிரதமரும் அதை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார் என்று ஒரு பல்வேறு செய்திகளாம் சொல்லிட்டு கடைசியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா நீங்கள் இதில் ஒத்துக்கிட்டு நீங்கள் இதில் கையெழுத்து போடுங்க இது நல்ல ஒரு சமுதாயத்தை இது இளையங்களை இலங்கை இளைய சமுதாயத்தை மனதில் வைத்து தான் இதை நாங்கள் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அவர் சொல்லிக்கிறார் இளைய சமுதாயத்தை மனசில் வச்சு நீங்கள் உள்ளபடியே நீங்கள் இது மாதிரியான செய்தியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று நீங்கள் தனியாக கண்டிஷன்ஸ் போடக்கூடாது இதை நீ ஒத்துக்கிட்டு நீங்கள் கையெழுத்து கூட அப்புறம் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உட்காந்து பேசிக்கலாங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை அதில் சொல்லும் பொழுது அப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்கள் நாங்கள் இது வரைக்கும் ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணாமல் இருக்கிறோமா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் இருமொழி கொள்கையை பின்பற்றுகின்ற பிள்ளைகள் இன்றைக்கி எந்த அளவிற்கு ஒரு ப்ரூவன் ப்ராடக்ட்ஸாக இன்றைக்கி எந்த அளவுக்கு பல்வேறு துறையில் இன்றைக்கி உயர்ந்து நிற்கிறார்கள் நீங்கள் டாப் லிஸ்ட்டில் எடுத்துகிட்டிங்கன்னா அது மருத்துவராக இருந்தாலும் சரி இன்ஜினியராக இருந்தாலும் சரி அல்லது டெக்னாலஜி ரிலேட்டடாக இருந்தாலும் சரி அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி ஐஎஸ்ஆர்ஓவில் இருக்கக்கூடிய உயர் இடத்துல இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் படித்த இருமொழி கொள்கையை பின்பற்றியவர்கள் தான் இருக்கிறாங்க அப்போ நீங்கள் ஒன்று ஃப்ரேம் பண்ணும்போது என்ன பண்ணணும் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுப்பா நிறையா பர்ஃபார்ம் பண்ணுது அந்த ஸ்டேட்லேருந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவை கூப்பிடுங்கப்பா ஏன்னா நம்ம என்னிபிங்கிற ஒரு ஃப்ரேம் பண்ண போகிறோம் அவங்களோட கருத்தை கேட்கலாம்ப்பா என்று நீங்கள் செஞ்சுருந்திங்கன்னா அது சந்தோஷமாக இருந்துருக்கும் ஆனால் எதையுமே செய்யாமல் நீங்களாவே ஒரு திட்டத்தை நீங்கள் வரைய செஞ்சு இப்போ போட்டுட்டு நீங்கள் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்தோன்னா இல்லை இல்லை நாங்கள் இப்படி சொல்லலை நாங்கள் அப்படி சொல்லலை கெண்டு தான் திருப்பியும் அதில் நீங்கள் அப்படியே ஒரு இலகுவோ அப்படி இறங்கி வர மாதிரி லெட்ரு எழுதுறது எப்படி இருக்குது என்று சொன்னால் தூண்டிலில் போட்டுட்டு அந்த மீன் ஏதாச்சும் சிக்காதா அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்கின்றது உங்களுடைய கடிதம் இருக்கேன் ஆக அவர்கள் எழுதியிருக்கின்ற இந்த கடிதத்திற்கான போதுமான பதில்களை எந்த விதத்திலும் நாம் ஏமாந்து விடக்கூடாது என்கின்ற விதத்திலும் ஏற்கனவே குறைந்தபட்சம் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஐம்பத்தி ஆறு மொழிகள் முழுமையாக எதால் விழுங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்தி மொழியால் விழுங்கப்பட்டிருக்கின்றது இதே நம்முடைய மாண்புக்கு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சார்ந்திருக்கின்ற மாநிலமான ஒடிசாவில் இருக்கின்ற ஒரியா மொழி உள்பட ஒரியா மொழி உள்பட நான் சொல்கின்றேன் போஜ்புரி உள்பட ராஜஸ்தானி உள்பட இப்படி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் ஐம்பத்தாறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற அந்த லாங்குவேஜஸ் முழுமையாக இந்தியினுடைய திணிப்பால் அளிக்கப்பட்டிருக்கின்றது போன்ற நிலை நம்முடைய தாய்மொழிக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உலக தாய்மொழி தினமான இந்த நாளில் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாகவும் இந்த விளக்கத்தை நான் சொல்லியிருக்கின்றேன் ஆக எந்த விதத்திலும் அதற்கு பலியாகாமல் இப்போ பல்வேறு மாநிலங்களுக்கு நாங்கள் எங்களுடைய அதிகாரி மூலமாக நாங்கள் பேசும்போது அவங்க சொல்கிறது என்ன என்று சொன்னால் இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஏற்கனவே சொல்கிற மாதிரி மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இருக்கின்ற பொதுத் தேர்வை கொண்டு வருகின்ற பிரச்சனையாக இருந்தாலும் இது எல்லா விதத்திலையும் இந்த எண்ணிப்பை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை கறிக்குலமாக கொண்டு வந்துடுவாங்க வரலாறு மாற்றப்படும் நல்லவன் சொல்கிறாங்க ஏற்கனவே நல்லவன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வரலாற்றில் இருக்கின்ற தலைவர்களெலாம் கெட்டவர்களாக காட்டுவார்கள் யார் யாரும் கெட்டவர்களாக இருக்கிறார்கள் நல்லவர்களாக தியாகிகளாக காட்டுவார்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரேமருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே நுழைஞ்சிரும் இதை உள்ளே நுழைய விடாமல் அரணாக காக்கக்கூடியவர்களாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறதுனால தான் இல்லாத கண்டிஷன்ஸ்லாம் போட்டுட்டு விவாத பொருளாக இருக்கின்ற கண்டிஷன்ஸ்லாம் கையில் வச்சுக்கிட்டு இதில் கையெழுத்து போட்டால் தான் பணம் தரும் என்று சொல்லாமல் உடனடியாக எங்களுடைய இந்த பணத்தை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று நேற்று நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரவர்கள் ஒன்றிய பிரதமருக்கு ஒரு நீண்ட கடிதத்தையும் எழுதியிருக்கிறார் அது வெறும் கடிதம் வெறும் காகிதம் மட்டுமல்ல ஏறத்தா நாற்பத்தி மூணு லட்சம் மாணவருடைய எதிர்காலம் அதில் அடங்கியிருக்கின்றது என்பதை மனதில் வைத்து ஒன்றிய அரசு இந்தந்த காரணத்தெல்லாம் சொல்லி தமிழுடைய பெருமையை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தமிழுடைய பெருமையை அறிந்ததனால தான் இன்றைக்கு எட்டு திக்களும் இதுக்கான எதிர்ப்புக்கொள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றது அதனால் தமிழை பற்றியும் தமிழ் இனத்தை பற்றியும் நன்றாக தெரியும் எங்களுடைய இருமொழி கொள்கையின் மூலமாக எங்களுடைய சாதனைகள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும் தமிழ்நாட்டுடைய மாடல் நம்ம பின்பற்றணும்பான் என்று சொல்வதற்கு பதிலாக

பிளாக்மெயில் பண்ணுறதை நீங்கள் நிறுத்துங்க இப்போ நீங்கள் துறை நண்பர் சேர்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடைசி தவணையிலேருந்து ஆரம்பித்தது தான் அந்த பிஎம்சியில் நீங்கள் கையெழுத்து போட வேண்டும் என்று அவங்க சொல்லியிருந்தாங்க அப்போ தான் நாங்கள் சொன்னால் நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம் என் கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது அதுபடி நாங்கள் அதுக்கு முடிவு செய்யலாங்கும்பொழுது தான் அந்த கமிட்டியோடய ஆலோசனைப்படி சார் இந்த பிஎம்சியில் முழுமையாக புதிய கல்விக் கொள்கை உள்ளே கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி பல்வேறு விதமான பிரச்சனையை உள்ளே நுழைக்க மாதிரி பார்க்க நம்முடைய சிஸ்டத்தை நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை இதை வந்து சீர்குலைக்கிற மாதிரி ஆகின ஒரு விஷயம் அது நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று தான் பிஎம்சியில் எங்களுக்கு பெரிய எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்க எங்களுக்கான எப்போதும் வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க அதனால் புதுசாக எந்த முறையும் மட்டும் பிஎம்ஸ்டின்னு என்று சொல்லுங்களே என்ற அந்த வாதத்தை நாங்கள் வைத்தோம் ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒரு திட்டத்திற்கான ஒரு பில் பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை முறையாக வழங்க வேண்டியதாக ஏன்னா அந்த பில் பாஸ் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் டேபிள் பண்ணுறீங்க உங்களுடைய கொள்கை எல்லாத்தையுமே அதில் எதையுமே இதை சொல்லாமல் ஆனால் பணத்தை ரிலீஸ் பண்ணும்போது தனியாக ஒருத்தரையாக கூப்பிட்டு அப்படியே இந்த பிஎம்சி கையெழுத்து போட்டு நான் சேர்த்து அப்படியே கொடுத்துறேன் அப்படிங்கும்பொழுது இது வந்து இது பார்கெனிங் நெகோசியேஷன்லாம் கடந்து இது ஒரு பிளாக்மெயிலாக தான் அது பார்க்கப்படுகிறது அதனால தான் சொன்னேன் கையெழுத்து போடுங்க உங்கள் பணத்தை நான் அரை மணி நேரத்தில் நான் தரேன் என்று சொல்வதே இப்போ பிளாக்மெயில் என்று சொல்லணும் அது என்ன சொல்வது இல்லை ஒரு தவணை வந்துருக்கு பிஎம்சிக்கு தான் கடந்த கடந்த ஆண்டுலேருந்து இது வரவே இல்லை நமக்கு நம்ம ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது இல்லை வந்து பிஎம்சிங்கன்னு ஒரு சிஸ்டத்தையே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தானே கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னா முதல்ல தவணையில் நான் அவங்க சமாளிச்சதுனால தான் கொடுத்து

முதல்ல எங்களுக்கு எப்போதும் கொடுக்குற பணத்தை முதல்ல நீங்கள் கொடுங்க என்று சொன்னோம் அந்த பேஸ்ட் ஆன் த ரெக்கமெண்டேஷன் விட்டுட்டு அதான் ஒத்துக்கிட்டீங்களா எதாவது ஒத்துக்கிட்டீங்க அந்த கமிட்டியை ஒத்துக்கலையே பிஎம்சி நமக்கு தேவையில்லை சார் அதை விடுங்க சார் நமக்கு வர வேண்டிய பணத்தை முதல்ல வாங்குங்க சார் அப்படிங்கிறது தான் அந்த கமிட்டியுமே சொல்லியிருக்கு ஆக நீங்கள் எப்போதுமே எங்களுக்கு வழங்க வேண்டிய பணத்தை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை தான் நம்ம மைய கருத்தாக ரெண்டாயிரத்தி

தமிழ்நாட்டில் தான் அதிகப்படியான ட்ராப் அவுட்ஸ் வந்து இப்போ இடைநீரல் அப்படின்னு இல்லாத அளவுக்கு இங்கே அவங்க கொண்டு போயிருக்காங்க அதில் பல்வேறு காரணங்கள் காலை உணவு இருந்து அது சாமி இருக்கிற பல்வேறு திட்டங்கள் கிராசிங் ரேஷ் அதிகமாக வந்து இப்போ புதுமையின் திட்டம் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க அதில் குறிப்பாக நம்முடைய மாண்பது இந்தியாவுடைய ஜனாதிபதியே பேசும்போது அதை சொல்கிறாங்க எஸ்பிசியோட ரிப்போர்ட்டை மையம் கொண்டு போய் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் நமக்கான மிகப்பெரிய ஒரு பாராட்டுதாக தான் பார்க்கிறேன் ஏழு உறுதிமொழியை சொல்லியிருந்த ஆட்சிக்கு வந்து ஏழு ஏழு உறுதிமொழியை துணிக்காக நாலாவது உறுதிமொழி கல்வியும் சுகாதாரம் சார்ந்தது அது முக்கியமான உறுதிமொழி என்பது இன்றைக்கு காலத்தில் பதினாறு சதவீதமா இருக்காண்ட் அஞ்சு கீழே முதலமைச்சர் கோரிக்கை அதற்கு நம்முடைய தர்மேந்திர பிரதான் மீண்டும் அதுக்கு வந்து சரிங்க நாங்கள் பிஎம்சியை ஒதுக்கிடுறாங்க எங்களுக்கு எதுவுமே தேவையில்ல போல உங்களுக்கு வருஷத்துக்கான பணத்தை நாங்கள் கொடுத்துட்றோம் இந்த உட்காந்து தானே ஒத்தி உட்காந்து பேசிக்க தானே என்பதை சொல்லாம இதில் கையெழுத்து போட கையெழுத்து போடுங்கன்னு சொல்கிறா அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அதை சார்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எட்டவுட் ஸ்டாலின் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார் அவங்க இல்லை அதை பற்றி நான் கற்று சொல்ல விரும்பலங்க நான் ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் தெரியும் கடந்த ஆண்டு முப்பத்தி ஆறு சதவீதம் மக்களால் விரும்பப்பட்ட ஒரு முதலமைச்சர் இதே பிப்ரவரி மாதம் இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழு சதவீதம் மக்களால் விரும்பப்படுகின்ற முதலமைச்சராக வந்திருக்கிறார் அப்போ அதை செய்து கல்விக் கொள்கை பிரச்சனையில இது திசை திருப்பது தான் இருக்குதா இல்லை ஸ்டாலின் அவங்க வேலையே அதான எந்த ஒரு பிரச்சனையும் தான் சொல்லிட்டேன்னு மிகப்பெரியவா பாருங்கள் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை வந்து டைவெட் பண்ணுற மாதிரி இன்னொரு மிகப்பெரிய ஏதாச்சும் இஷ்யூ அவங்க கொண்டு வராங்க இல்லையான்னு மட்டும் நீங்கள் பாருங்க